வணக்கம். இன்னைக்கு நாம சிவகங்கை மாவட்டத்துல நடந்த ஒரு சோகமான நிகழ்வு பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அஜித்குமார்னு ஒரு இளைஞர் காவல்துறை பிடியில இறந்துட்டு தான் சொல்றாங்க. இது மனசு ரொம்ப பாதிக்குது. சாத்தான்குளம் மாதிரி சம்பவங்கள் ஏன் இப்படி தொடருதுன்னு, இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கணும். அதோட முக்கிய பகுதிகளை வச்சு இதுக்கு பின்னால இருக்கிற அரசியல், அப்புறம் இந்த அமைப்பு சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம். சரிங்களா?
சரி.
முதல்ல சாத்தான்குளம் சம்பவம் நடந்தப்போ அப்போ எதிர்க்கட்சியா இருந்த திமுக ரொம்ப கடுமையா எதிர்வினையாற்றினாங்க இல்லையா?
ஆமாம், நிச்சயமா.
ஆனா இன்னைக்கு அவங்க ஆட்சியில இருக்கும்போது அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதை எப்படி பாக்குறது?
அங்க ஒரு முக்கியமான வேறுபாட்டை சுட்டி காட்டுறாங்க. அதாவது சாத்தான்குளம் ஒரு முறையான காவல் மரணம், கஸ்டோடியல் டெத்ஸ். எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணி ஸ்டேஷன்ல நடந்த கொடுமை அது. ஆனா இந்த அஜித்குமார் விஷயத்துல பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் கூட இல்ல.
எஃப்ஐஆரே இல்லையா?
ஆமா, சீருடை கூட போடாம சில போலீஸ்காரங்க அவரை கடத்திட்டு போய் அடிச்சதா சொல்றாங்க. அதனால இது டெக்னிக்கலா சட்டவிரோத காவல், இல்லீகல் கஸ்டடி, இல்லனா ஒரு மாதிரி கடத்தி கொலை, அப்டக்ஷன் அண்ட் கில்லிங்னு கூட அந்த மூலத்துல விவரிக்கிறாங்க. இது இன்னும் மோசமான ஒண்ணு.
அப்படியா? இது வெறும் கஸ்டோடியல் டெத் இல்ல, அதுக்கும் மேல சட்டவிரோத கடத்தல், கொலையா? இது விஷயத்தோட தீவிரத்தையே கூட்டுதே. திமுக ஆட்சிக்கு வந்து இப்போ 4 வருஷம் கிட்ட ஆக போகுது. ஆனாலும் காவல்துறை சீர்திருத்தத்துல பெரிய மாற்றம் இல்லைன்னு ஒரு விமர்சனம் அந்த விவாதத்துல வருதே.
ஆமா, அந்த பாயிண்ட் இருக்கு.
திராவிட மாடல்னு சொல்றோம், ஆனா இந்த அடிப்படை விஷயங்கள்ல மாற்றம் இல்லையா?
அதுதான் கேள்வி. உள்துறை முதலமைச்சரோட நேரடி கண்ட்ரோல்ல இருக்கிறதால அவரு பொறுப்பேற்கணும்னு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு.
சரிதான். இது தனிப்பட்ட ஆட்கள் பிரச்சனை இல்ல, சிஸ்டம் பிரச்சனைங்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, இது ஒரு அமைப்பு ரீதியான பிரச்சனை.
காட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லைங்கிறது ரொம்ப சரியா இருக்கு. 1996ல கலைஞர் ஆட்சியில கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ சுப்பராயன் சட்டமன்றத்துல சொன்னதா ஒரு மேற்கோள் காட்டுறாங்க பாருங்க.
ஆமா, கேட்டேன்.
லாலா லஜபதி ராயை அடித்து கொன்ற காவல்துறையின் கைகளின் வண்ணங்கள் மாறியிருக்கலாம், ஆனால் எண்ணங்கள் மாறவில்லைன்னு. அது இன்னைக்கும் பொருந்துற மாதிரி தோணுது.
கரெக்ட். இதுல இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. சாத்தான்குளம் விஷயத்த திமுக தேர்தல் அரசியலுக்கு நல்லா பயன்படுத்தினாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற எதிர்க்கட்சிகளான அதிமுக, பாஜக கிட்ட அந்த ஒரு அரசியல் கூர்மை இல்லையோன்னு ஒரு பார்வை இருக்கு.
ஓஹோ.
அதை விட முக்கியமா அப்போ வாய்ஸ் கொடுத்த நிறைய பேர் பிரபலங்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், அவங்க எல்லாம் ஏன் அமைதியா இருக்காங்கன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. குறிப்பா ஜேபிஎம் மாதிரி படங்கள் எடுத்தவங்க கூட கருத்து சொல்லலையேன்னு சுட்டி காட்டுறாங்க. ஒருவேளை ஆளுங்கட்சியோட செல்வாக்கு சினிமா துறையில அதிகமா இருக்கிறது காரணமா இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் அங்க பேசப்படுது.
இது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த மௌனம் கவலைக்குரியது. இது மட்டுமா, ஜனவரி அக்டோபர் 2024க்குள்ள ஒரு RTI தகவல் படி 300க்கும் மேற்பட்ட பேர்.
300 பேரா?
ஆமா, 300க்கும் மேற்பட்ட குற்றம் சாட்டப்பட்டவங்க போலீஸ் ஸ்டேஷன் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து அடிபட்டுட்டதா சொல்றாங்க. நம்ப முடியல.
அட கொடுமையே!
இந்த மாதிரி சின்ன சின்ன அத்துமீறல்களை கண்டுக்காம விடுறது தானே இப்படி பெரிய கொலைகளுக்கே வழிவகுக்குது.
நிச்சயமா. இந்த சின்ன விஷயங்களை சரி பண்ணாதப்போ பெரிய தப்பு செய்யறதுக்கு ஒரு தைரியம் வந்துரும். அது மட்டும் இல்ல, இந்த அஜித்குமார் கேஸ்ல இன்னொரு ஷாக்கிங் விஷயம் என்னன்னா, தீவிரவாதத்தை பெரிய குற்றங்களை தடுக்க உருவாக்கப்பட்ட ஸ்பெஷல் பார்ட்டிஸ், சிறப்பு படைகள் இருக்கு.
ஆமா.
அத போய் நகை மீட்பு மாதிரி ரொம்ப சாதாரண கேஸ்க்கு பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கு யாரு பெர்மிஷன் கொடுத்தாங்கன்னு நீதிபதி கேட்டதுக்கு கவர்மெண்ட் கிட்ட தெளிவான பதில் இல்லைன்னு சொல்றாங்க. மேலதிகாரி தப்பான உத்தரவு போட்டா கீழ இருக்கிறவங்க கேட்க தேவையில்லைங்கிற அடிப்படை ரூல் கூட இங்க ஃபாலோ பண்ணல.
சரி, முதல்வர் வந்து அஜித்குமார் குடும்பத்தை சந்திச்சு வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. இதெல்லாம் சரி, ஆனா இது போதுமா?
அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி.
எதிர்க்கட்சிகளால கூட செய்ய முடியாத ஒரு டேமேஜ காவல்துறையோட இந்த மாதிரி செயல்கள் ஆளும் அரசுக்கு ஏற்படுத்துதுன்னோ, இதை எலெக்ஷன்ல கூட பாதிப்பே உண்டாக்கலாம்னு ஒரு கணிப்பு இருக்கு.
ஆமா, எடுக்கிற நடவடிக்கைகள், குடுக்கிற நிவாரணம் இதெல்லாம் ஒரு தற்காலிக ஆறுதல் தான். ஆனா இந்த மாதிரி மனித உரிமை மீறல்கள், இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் அவமானம் இல்ல, சர்வதேச அளவுல இந்தியாவுக்கே ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துது. நம்ம சர்வதேச உடன்படிக்கைகளுக்கெல்லாம் இது எதிரானது. இறுதியா நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு குறிப்பிட்ட கேஸ்ல நடவடிக்கை எடுக்கிறது, நிவாரணம் கொடுக்கறதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா இந்த காவல்துறை அமைப்புக்குள்ள ஆழமா பதிஞ்சு போயிருக்கிற இந்த வன்முறை கலாச்சாரம், இந்த பொறுப்பில்லாத தன்மை, இதையெல்லாம் மாத்தாம உண்மையான தீர்வு கிடைக்குமா? அரசியல் கட்சிகள் ஒருத்தர ஒருத்தர குறை சொல்றதை தாண்டி இந்த சிஸ்டம்ல இருக்கிற பிரச்சனைய சரி செய்ய உண்மையிலே என்ன செய்யணும்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.